இன்று நவம்பர் 18. எனக்கு என் தாய்நாட்டிற்காக என் உயிரின் ஒரு பகுதி உதிர்ந்த நாள். வெள்ளையனின் பிரிட்டிஷ் இந்தியா ஸ்டீம் நேவிகேஷன் கப்பல்கள் என் கடலில் மிதந்தன. அப்போதுதான் நான் உறுதி பூண்டேன். என் தேசத்து கப்பல், என் தேசத்து வணிகன், என் தேசத்தின் ஆளுகையில். ஆம், அதற்காகத்தான் அந்த சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை ஆரம்பித்தேன். அது ஒரு சாதாரண கப்பல் அல்ல. அது எங்கள் சுதந்திரத்தின் முதல் மிதக்கும் அஸ்திவாரம். அன்று தென்னிந்தியாவின் நெஞ்சில் சுதேசித் தீயை மூட்டினோம். வங்கம் பிளவுபட்ட போது நாமும் போராட்டக் களத்தில் நின்றோம். தூத்துக்குடியின் பஞ்சாலைத் தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்தது என் கடமை. 8 மணி நேர உழைப்பு, நியாயமான ஊதியம், உழைப்பாளியின் கண்ணியம், இவை ஒரு இந்தியனின் அடிப்படை உரிமை. அதற்காக நான் ஏந்திய கொடிதான் அன்றைய காரல் மில்ஸ் போராட்டம். அதன் விளைவு 1908 சிறை. சணல் இழுத்தேன், கல் உடைத்தேன். பிரிட்டிஷார் இரும்புச் சங்கிலியால் என்னை பிணைத்தனர். ஆனால் அவர்கள் அறியாதது ஒன்றுண்டு, அவர்கள் என் உடலை மட்டும் சிறைபிடித்தனர். என் தமிழன், என் பாரத மக்கள் என் ஆன்மாவை என்றும் மரிக்காமல் வைத்திருக்கின்றனர். அவர்கள் அளித்த அந்தப் பெயர் கப்பலோட்டிய தமிழன். அதுவே என் மரணமில்லா பெருவாழ்வு. நான் எழுதிய மெய்யடியில் இருக்கும் உண்மையைப் போல என் வரலாறு உங்களுக்கு ஒரு நினைவூட்டலாக இருக்கட்டும். சுதந்திரத்தின் விலை அதிகம், உழைப்பவன் உரிமை அத்தியாவசியம். இந்த பாரதத்திற்காக நான் ஏற்றிய தீ என்றென்றும் அணையாது. உங்களின் ஒவ்வொருவரின் தேசப்பற்றும் எனக்கு நீங்கள் செலுத்தும் அஞ்சலி. போராடுங்கள், தைரியமாக போராடுங்கள், தேசத்திற்காக. வந்தே மாதரம், வந்தே மாதரம்.